சோழவர வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அத்திப்பேடு ஊராட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் MSK Rameshraj ஆலோசனைப்படி சோழவர வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியினை சோழவர வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் துவக்கி வைத்தார். உடன் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், பிறர் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆ, ஓகே, போயிடு அப்படியே. சரி, சரி. டப்பு டப்புன்னு போட்டுறாரு பால. ஆ. சரி, சரி. ஆ.
நாம ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா இதெல்லாம் ஆடி.
சரி, சரி. ஆ.